Ayyanathan, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன் நான். ஒரு நூல் வெளியீட்டு விழா ஒரு மாதமாக பேசுபொருளாகிறது. அதுல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் கலந்து கொள்வாரா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி, அதை வைத்து விஜயுடன் கூட்டணி அப்படின்லாம் பேசுபொருளானதற்கு திமுக கூட்டணி தொடரும் அப்படிங்கிறதுல இருந்து நாங்க விலகவே இல்லைங்கிறத பலமுறை விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் குறிப்பிட்டு விட்டார். இப்பொழுது அவர் அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்கவில்லை அப்படின்னு சொன்னதும் அது குறித்து பாமக ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அம்பேத்கரையே புறக்கணிக்கிறாரா அப்படின்னு வைக்கிறாங்க. அதற்கு இன்னைக்கு அவர்கள் தரப்புல இருந்து விஜயுடைய அரசியல் மீது எங்களுக்கு வந்து முழுமையாக, அதாவது அவர் வந்து பாயாச அளவுக்கு தான் அவருடைய கொள்கை இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரி அவங்களுடைய துணை பொதுச் செயலாளர் இங்கே நம்ம அமர்வுலையும் இருக்கிறாரு. வன்னியரசு ஒரு அறிக்கையை விசிகா தரப்பிலிருந்து கொடுத்திருக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன அது சம்பந்தமா?
அவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் நெருக்கடி, அதற்காக ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவை மக்களிடையே நியாயப்படுத்துவதற்காக அவர்கள் எதை எதையோ கூறி வருகிறார். ஒன்று, கூட்டணி குறித்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய பேச்சு மிக மிக தெளிவானது. அது திருமா அவர்கள் சொன்னதைத்தான் பிரதிபலித்தது. அதற்காக அவர் மகிழ்ந்திருக்க வேண்டும், வரவேற்க வேண்டும். வரவேற்கவில்லை. ஆனால் அதனை ஒரு ஆஃபர் என்று சொல்லி மட்டம் தட்டி பேசுகிறார். இப்பொழுது இந்த புத்தக வெளியீட்டை பொறுத்தவரை பொதுவாக தமிழ்நாட்டில் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த சிந்தனைகளை, அவருடைய சாதனைகளை இலக்கை கொண்டு செல்வதில் விடுதலை சிறுத்தை திருமா அவர்களும் மிக முன்னடி நின்று செயல்படக்கூடியவர்கள். இப்படி ஒரு புத்தகம் வருகிறது, அனைவருக்கும் தலைவர் அம்பேத்கர் என்று. அது அந்த அளவில் தான் அது பார்க்கப்பட வேண்டுமே ஒழிய, இது அரசியல் ரீதியாக நாங்கள் இருக்கும் கூட்டணி வேறு, இவர் அந்த கூட்டணியினுடைய தலைமையை எதிர்த்து இவர் பேசுகிறார், கட்சியை எதிர்த்து பேசுகிறார், அதற்காக அவர்களோடு நான் மேடையை பகிர மாட்டேன் என்று இப்படி பாயாசம் கிண்டுவது என்றெல்லாம் சொல்லி அவர்கள் சிறுமைப்படுத்துகிறார்கள். இது ஒரு விதமான அரசியல் தீண்டாமை என்றுதான் நான் கருதுகிறேன். இது திருமா அவர்களுக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ ஏற்ற ஒரு செயல் அல்ல. அவர்கள் உயர்ந்த நிலையில் ஒரு அரசியலை மேற்கொண்டு
விஜய் இப்பதான் அரசியல் கட்சிக்கு வருகிறார். அவர் வந்ததும் அவருடைய கொள்கையை சொல்றாரு. அந்த கொள்கை நிலைப்பாட்டுல விசிகாவிற்கு மாற்று கருத்து இருக்கலாம் இல்லையா? அந்த மாற்று கருத்துக்காக போவாம இருக்கிறாங்க அப்படிங்கிறது தானே வன்னியரசுடைய அறிக்கை சொல்றது. அவங்க கால் நூற்றாண்டா அவருடைய தலைவர் வந்து எப்படி வந்து அம்பேத்கரியத்துக்காக வந்து களமாடினார், பெரியார், கார்ல் மார்க்ஸ் எல்லாரையும் உள்வாங்கி களமாடி இருக்கிறாரு. அவர் எப்படி வந்து சனாதனத்திற்கு எதிராக இன்று வரை களமாடிக்கிட்டு இருக்காருங்கிறத தான் முதல் கட்டத்துல சொல்றாரு. அப்ப அவங்க அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வேலையோட ஒத்திசைவோட இருக்கிறவங்க கூட பயணிக்கிறாங்க. அது அந்த மேடையில பகிர்ந்து தான் அதை ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது தானே அவர் சொல்ல வர்றது.
அதுதான் அந்த மேடையில் இணைந்து அதை நிரூபிக்க வேண்டிய எந்த வித அவசியமும் விடுதலை சிறுத்தைகளுக்கோ இல்லை தலைவர் திருமாவளவனுக்கோ இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அவர் திறந்த புத்தகம். அம்பேத்கரை பற்றிய நூலை வெளியிடும் போது கொள்கை மாறுபாடு எல்லாம் இருக்கட்டும், அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, அது பாட்டுக்கு அது இருக்கட்டும். இன்றைக்கு கொள்கை எதிர்நிலையா இருக்கலாம், நாளைக்கு அது அந்த நிலை மாறலாம். மாறி இருப்பதை நாம் கடந்த காலத்தில் பார்த்திருக்கிறோம். அது விடுதலை சிறுத்தைகளும் அப்பாற்பட்டவர்கள் அல்ல. நான் அதெல்லாம் சொல்ல வரல. இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்வதனால் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய அரசியல் கூட்டணிக்கோ அல்லது அரசியல் பாதைக்கோ என்ன பாதகம் வந்து விட போகிறது, அதை சொல்லுங்க. அவர் தந்தை பெரிய, நீங்கள் எப்படி சொல்கின்றீர்களோ அண்ணல் அம்பேத்கரையும் பெரியாரையும் முன்னெடுக்கின்றீர்களோ, ஒரு கட்சியை தொடங்கும் பொழுது கட்சியினுடைய அடிப்படை கொள்கையாக திரு விஜய் அவர்கள் சொல்லுகின்றார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடிப்படை கொள்கை ஐயா தந்தை பெரியாருடையது, அம்பேத்கருடையது, ஆட்சி தொடர்பான பார்வையும் பயணமும் என்பது பெருந்தலைவர் காமராஜர் வழியில் என்று சொல்லும் அதில் எங்கே இருக்கிறது முரண்பாடு என்று கேட்கின்றேன். எதுவுமே இல்லை. இந்த புத்தக வெளியீட்டை அவர் வந்திருந்தால் அது மிக மிக சிறப்புடையதாக இருந்திருக்கும். ஆனால் அதை தவிர்ப்பதற்காக இவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்றால், ஏதோ விஜய் சனாதனத்தை எதிர்ப்பவர் அல்ல, பாசிசத்தை எதிர்ப்பவர் அல்ல என்பதை போல ஒரு சித்திரத்தை தம்பி வன்னியரசனுடைய அந்த அறிக்கை காட்டுவது வருத்தம் அளிக்கிறது. திட்ட தெளிவாக சொன்னார், மதவாதம், சாதியவாதம், இனவாதம், மொழிவாதம் என்கின்ற அனைத்தையும் எதிர்க்கின்றோம், அதை எங்களுடைய கொள்கை எதிரி என்று சொல்லிவிட்டு அதற்கு முன்னாலேயே CAA எதிர்த்து அவர் பேசியிருக்கிறார். செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீர்களானால் அக்கட்சி நிறைவேற்றிருக்க தீர்மானம் வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்க்கிறது. இது எல்லாம் இவ்வளவு திட்ட தெளிவாக இருக்கும் பொழுது கொள்கை முரண் எங்கே இருந்து வருகிறது? எதற்காக பங்கேற்பதற்கு நீங்கள் தயங்கி
பாசிசம் குறித்து அவங்க சொல்ற விளக்கம் வந்துதான் அவங்க வந்து அதை தான் முதல் முறையா அவங்க கட்சி தலைவரே அதை வந்து முதல் நாளே பேட்டி கொடுத்தாரு. பாசிசம் குறித்த விஜயுடைய புரிதல் வந்து சரியான புரிதலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரே அவரு, திரும்ப சொல்லிட்டாரு இல்லையா?
பார்த்தேன்
அதுக்கப்புறமும் பிறகு எப்படி அவங்க அந்த மேடையை பகிர்ந்துக்கணும்னு நம்ம விரும்ப முடியும்?
இல்ல, ஒண்ணும் கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, பாசிசம்னா இங்க கடைபிடிக்கக்கூடிய, இந்த அரசு கடைபிடிக்கக்கூடிய இந்த ஊழலும் சுயநலம் அந்த பாயாசம். ஏன் ஊழலை தவிர்த்துட்டு திமுக பேசுறீங்க? ஏன் ஊழல் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து அப்படியே நீங்க விழுக்கி விட்டு வெளியில ஏதோ பாசிசத்தை வந்துட்டு தமிழக வெற்றி கழகம் விஜய் எதிர்ப்பதை போல ஏன் நீங்கள் பாசாங்கு செய்கிறீர்கள் என்று நான் கேட்கின்றேன். இது நான் வருத்தத்தோட நான் பகிரக்கூடிய வார்த்தை, நன்றாக கவனியுங்கள். எனக்கு ஐயா திருமாவளவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வேறு எந்த தலைவரையும் விட அதிகம். அப்படிப்பட்டவர் அவருக்கான அவர் சொன்னதை சிறமேற்கொண்டு முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சி கொள்கை பிரகடனமாக சொல்கிறது.
சரி, இப்ப ஐயநாதன் வந்து இவ்வளவு நாளா தேர்தல் அரசியலையும் கூட்டணி அரசியலையும் பேசினவர். இதே ஐயநாதன் சொல்லுவாரா, கடந்த காலங்கள்ல இதே மாதிரி வந்து திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி போய் பாஜக கூட்டணியிலேயோ அதிமுக கூட்டணியிலேயோ நடத்துற ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில், புத்தக வெளியீட்டு விழா தானே அப்படின்னு அவ்வளவு கூட வேணாம், பாஜகவும் இன்னைக்கு அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறார்கள்.
ஆமா,
பாஜகவோட விழா கலந்துகிட்டா அவர் வந்து சும்மாதான் போய் கலந்துகிட்டாருன்னு சொல்லிட முடியுமா? இதே ஐயநாதன் சொல்லுவார்ல, ஒவ்வொரு அசைவும் இங்கே கவனிக்கக்கூடியது, எல்லாவற்றிலும் அரசியல் இருக்கிறது அப்படின்னு பேசுவீங்க தானே?
நல்ல கேள்வியை கேட்டீங்க சகோதரி. நான் ஒரு விடயத்தை சொல்கின்றேன். எனக்கு மற்ற எந்த தலைவரையும் விட எனக்கு திருமாவளவன் மிக மிக திறந்த புத்தகம், மிக அதிகமான புரிதலை தந்தவர். ஒரு முறை சொன்னார், ஈழ பிரச்சனை என்று வரும் பொழுது அந்த மேடையில் யார் இருக்கிறார்கள் என்பது முக்கியம் அல்ல, அந்த மேடை எந்த இலக்குக்காக கூட்டப்பட்டிருக்கிறது அந்த இடத்தில் இந்த திருமாவளவன் வந்து நிற்பார் என்று சொன்னார். அதான் திருமாவளவன் தயங்குபவர், மற்றவர்களை பார்த்து பாதை கொள்வார் அப்படின்னு அவருக்கு இலக்கு தான். அதில் அவர் ரொம்ப தெளிவா இருப்பார். நான் அதனால் தான் சொல்கின்றேன், இந்த இடம், இந்த நிகழ்ச்சியினுடைய இலக்கு அம்பேத்கருடைய புத்தகம். அதை வெளியிட மிகுந்த தகுதி பெற்றவர் என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே தொல் திருமா அவர்கள் தான். அதுல விஜய் இருக்கிறதுனால இவருக்கு ஒரு அரசியல் சண்டை சொல்றதெல்லாம் சுத்தமா ஒரு பூசி முழுகக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறதே தவிர உண்மையானதாகவோ உண்மை உணர்வோ அல்ல என்று நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, இதை பூசி மெழு அவங்க கட்சியுடைய இன்னொரு துணை பொதுச் செயலாளர் தான் அதை நடத்துறாரு. அவர் தனிப்பட்ட முறையில நடத்துறாரு, அது கட்சி ரீதியா நடத்தப்படுற விழா இல்ல. அவங்க கட்சிக்குள்ளேருந்து நடத்துறதுக்கே அவர் வந்து இப்படியான ஒரு நிலைப்பாட, கூட்டணிங்கிறது ஒன் வேறு, அரசியல் கட்சிங்கிறது வேற, ஒவ்வொரு கட்சிக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் வைத்திருக்கக்கூடிய மூமெண்ட்டுங்கிறது வேற அப்படிங்கிறத பிரிச்சு பார்க்கிற ஒரு பகுத்தறிவோடு தான் இதை திரும்ப அணுகி இருக்கிறார் அப்படின்னு இதுல பார்க்கணும்ல. அந்த இடத்துல அவர் ஜனநாயகத்தோட தானே நிக்கிறாரு.
இல்லை என்கிறேன். உங்களுடைய இலக்கியம் அந்த அந்த புத்தகத்தில் உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கிறதா? முடிந்துவிட்டது. அந்த புத்தகம் வெளியிடப்பட வேண்டும், அந்த நிகழ்ச்சியில் திருமா இருக்க வேண்டும், அவ்வளவுதான். எதுவுமே தேவையில்லை. யாரும் எதையுமே திருமாவனுடைய நடவடிக்கைகள்லாம் எட்டு கட்டிலாம் யாரும் பேச முடியாது, யாரும் பேச முடியாது.
ஏன்னா அவர் எதிர்க்கக்கூடிய விடுதலை சிறுத்தை
இத்தனை ஆண்டுகள் கால் நூற்றாண்டுக்கு மேல மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இருந்த நெருக்கடியை விட அதிக நெருக்கடியும் ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து மேல வந்து இன்னைக்கு தன்னை பொதுப்படை தலைவராக தன்னை உயர்த்தி கொண்டு நிலைநிறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு தலைவரை, அரசியல் தலைவரை ஓட ஒரு மாதம் ஆகியிருக்கிறது. ஒரு மாநாடை நடத்தி முடித்த ஒரு கட்சியுடைய தலைவர் அந்த விழாவுக்கு வருகிறார், நான் வரலன்னு சொல்ற உரிமை கூட அவருக்கு இல்லை, நீங்க போய் நின்னு இருக்கணும் அப்படிங்கிறது என்ன மாதிரியான பார்வையாக இருக்கட்டும். அதே அம்பேத்கர் நூலை இன்னொருத்தவங்க வெளியிட்டாலும் போய் தானே நிக்க போறாரு.
இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு மாசம் ஆச்சு, அவங்க ஒரு ஜுவனைல்னு வச்சுக்கோங்க, அரசியல்ல குழந்தை திருமாவோட ஒப்பிடும்போது ஆமா இருக்கட்டும், அந்த குழந்தைய அவங்கள பாதிச்சிற போது உங்க அரசியலை, உங்க பார்வைய, உங்களுடைய பயணத்தை என்னங்க இது? நீங்க பலரையும் கைப்பிடிச்சு அழைச்சு சொல்லக்கூடிய அளவிற்கு 35 ஆண்டு கால அரசியல், அதெல்லாம் சாதாரண அரசியல் இல்லை, இப்படிப்பட்ட ஒரு அரசியல். உங்களை கரப்படுத்த முடியுமா? யாராலையாவது முடியுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த உரிமை பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு அரசியல் அழுத்தத்தை அவர்கள் பல்வேறு விதங்களில் அவர்கள் காட்டி தட்டி.
இதுக்கு முன்னாடி எந்த அரசியல் கட்சியில இப்படி கூட்டணி வேறாகவும் புத்தக வெளியீட்டு விழா வேறாகவும் நடந்திருக்கக்கூடிய உதாரணங்களை ஐயநாதன் பட்டியலிட முடியுமா?
நான் மற்றவங்க கிட்ட யார்கிட்டையும் போக விருப்பப்படலை. இன்னும் சொல்ல போனா இந்த நிகழ்ச்சிக்கு இது திரும்ப சம்மந்தப்படாத இருந்ததுன்னா நான் வரக்கூட மாட்டேன். மற்ற கட்சிகளை பற்றியெல்லாம் நான் பேசல, அதிமுக அதெல்லாம் பத்தி பேசல. எனக்கு திரும்ப முக்கியம், விடுதலை சிறுத்தைகள் முக்கியம். அது தமிழ்நாட்டு அரசியல் கடத்துல அதனுடைய முக்கியத்துவம் அப்படிப்பட்டது. எனவேதான் சொல்லுகின்றேன், அம்பேத்கரனுடைய கொள்கைகளை கொண்டு செல்லக்கூடிய ஒரு பிரகடனத்தை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவருடைய மாநாட்டில் சொன்ன ஒரு விடயத்தை அடிப்படையாக கொண்டு இந்த நிகழ்ச்சியில் அவரும் கலந்து கொண்டு இந்த புத்தக வெளியீட்டை வெற்றிகரமாக ஆக்கி அதன் மூலம் அம்பேத்கரை இந்த சர்ச்சைக்கு அப்பாற்பட்ட அந்த புத்தகத்தை கொண்டு சென்றிருக்க வேண்டும் என்பதுதான் எனது வேட்கை. அதைத்தான் நான் வெளிப்படுத்துகிறேன்.